ஒரு பக்கம் உணவுப் பொருட்கள் டிரக்குகளில் குவிந்து கிடக்கிறது, மறுபக்கம் பாலஸ்தீனியர்களின் வயிறு காய்ந்து கிடக்கிறது. ஐ.நா. மன்றம் வேதனை. இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய கண்டிக்கத்தக்க தாக்குதல் ஒருபோதும் பாலஸ்தீனியர்களை கொல்லும் இஸ்ரேலின் செயலை நியாயப்படுத்திவிடாது என ஐக்கிய நாடுகள் அவையின் செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள், மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள், ஐ.நா. முகாம்கள் மீது இஸ்ரேல் குண்டு வீசக்கூடாது என கண்டித்தார். இரு நாடுகள் அமைவதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான அடித்தளமாக அமையும் என கூறியுள்ளார். இஸ்ரேலியர்கள் தங்களது பாதுகாப்புக்கு எது உகந்தது என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். அதேபோல் பாலஸ்தீனியர்கள் தங்களது தனி நாட்டிற்கான நலனை மட்டும் சிந்திக்க வேண்டும். காசாவிற்கு நிலையான உதவிகள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய ஐ.நா. அனைத்து தரப்பினருடன் ஒருங்கிணைந்து 24 மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. ஆனால் காசா மக்களின் தேவை இன்னும் அதிகம் உள்ளது. தொடர்ந்து சப்ளை இருக்க வேண்டும். ஆனால் ஒரு பக்கம் லாரிகள் நிறைய உணவுப் பொருட்கள், மறுபுறம் காலி வயிறு என வேதனை தெரிவித்துள்ளார் ஐ.நா. செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனியோ குட்ரஸ். சுமார் 200க்கும் மேற்பட்ட லாரிகளில் உணவுப் பொருட்கள் அனுப்பப்பட்ட நிலையில் வெறும் 20 லாரிகளுக்கு மட்டுமே இஸ்ரேல் அனுமதி வழங்கியுள்ளது. 20 லாரிகளில் எடுத்து செல்லப்பட்ட மருந்துகள் காசாவில் தேவையில் வெறும் 3% கூட இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தற்போது 44,000 பாட்டில் தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ள யூனிசெஃப் நிறுவனம், இது வெறும் 22,000 பேரின் ஒரு நாள் தேவையை மட்டுமே பூர்த்தி செய்யும். ஆனால் காசா மக்கள் தொகை 23 லட்சம். மேலும் குழந்தைகள் மட்டுமே 10 லட்சம் பேர் உள்ளனர். எனவே மனிதநேய உதவிகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது.